அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சத்தான ஹெல்தியான உளுந்து பாயாசம் செய்யலாமா? உடச்ச உளுந்து, கருப்பு உளுந்து, முழு உளுந்து எதுனாலும் நம்ம எடுத்துக்கலாம் இந்த பாயாசத்துக்கு. நூற்றம்பது கிராம் உளுந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு பண்ணாதான் சீக்கிரமாக வெந்து வரும். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா களைஞ்சி கழுவி எடுத்துக்கோங்க. நூற்றி ஐம்பது கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கிளாஸ் சேர்த்திங்கன்னா ஆறு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. எட்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கருப்பட்டி சேர்த்தா ரொம்ப ரொம்ப சத்தாக இருக்கும். நான் இன்றைக்கி கருப்பட்டி சேர்க்கலை, அச்சு வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். கருப்பு கலர் அச்சு வெல்லம் ஒரு கட்டி சேர்த்துருக்கேன். அச்சு வெல்லம் கரையிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி போதுமானது. வெல்லம் உருகும் போதே மூணு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா மசிச்சு விட்டுக்கணும். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட் பண்ணாலுமே ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளைப்பாகை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அப்புறமா காணலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குடிக்கிற பதத்துக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு கிண்டி இறக்கிடுங்க. இதில் தேங்காய் பால் ஃபைனலாக சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஈஸி மெத்தடுங்கிறதுனால தேங்காய் பால் சேர்க்கலை. தேங்காய் பூவை துருவி கூட சேர்த்துக்கலாம். அது சின்ன பிள்ளைங்களுக்கு வாயில் வாயில் வருங்கிறதுனால நான் அது சேர்க்கலை. ஆரோக்கியமாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குன்னா நம்ம விடுவோமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஆக்சுவலி இது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னா, நம்ம ரொம்ப சின்ன வயசுலலாம் குடிச்சிருப்போம் பருத்தி பால், அதே டேஸ்ட்டில் தான் இது இருக்கும். பருத்தி பால் குடிக்கணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி குடிங்க. நூற்றி ஐம்பது கிராம் உளுந்துக்கு நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் குடிக்கலாம். இன்னும் ரிச்சாக குடிக்கணும்னா முந்திரி, பாதாம், திராட்சையை நெய்யில் வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். கார்னிஷிங்காக நான் இன்றைக்கி நட்ஸை சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். யம்மி யம்மி சூப்பராக இருக்கும்.